திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய தாழையூத்து சங்கர் நகர் பகுதியில் வந்து மக்கள் எல்லாம் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மக்களை வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான நிவாரணப் பணிகள் வந்து இன்று வந்து வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்த்துட்டே இருக்கிறோம்.
ஆ, கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா. ஏ தலைவரே. ஆ, okay okay.
So வெள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து ரோட்டரி சார்பாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேற்று கோயம்புத்தூர்லேருந்து அனுப்பி வைக்கப்பட்ட எல்லா பொருட்களுமே வந்து இன்றைக்கி மக்களிடத்துல வந்து சேர்க்கிற பணியில் தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மாவட்ட ஆளுநரும் இந்த இடத்துக்கு நேரடியாகவே வந்து மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி சென்ட்ரல் சார்பாகவும் பிரசிடென்ட் எல்லாருமே கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியில் வந்து மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பூர்த்தி செய்யும் விதமாக வந்து அவங்களுக்கு வந்து வழங்கிட்டு இருக்காங்க அந்த பொருட்கள் எல்லாமே.
வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தண்ணி அதிகமாகிருச்சு. இதனால் மக்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சாப்பாட்டுக்கு. இப்போ எல்லோரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரோட்டரிக்கு ரொம்ப thanks.
வெள்ள நிவாரண பாதிப்புக்கு உதவி செய்தாங்க, ரொம்ப நன்றி. வெள்ள நிவாரண நிதிக்கு பாதிப்பு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறாங்க, ரொம்ப நன்றி சார்.
பேசுறீங்களா? வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதை பற்றி சொல்லுங்க.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க இவங்க நன்றி செஞ்சாங்க, உதவுனாங்க.
ஆ
என்னப்பா சொல்லணும்?
ஆ
தாழையூத்து ராம்நகர் வீட்டுக்குள்ளேயெல்லாம் தண்ணி வந்துருச்சு.
ஆ
இந்த பொருள் கொடுக்குறது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பொருள் கொடுங்க.
இந்த அரிசி எங்களுக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷம்.
ம்
அதனால் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுதோம். அரசுக்கு ரொம்ப நன்றி.
யார் ரோட்டரி கிளப் சார்பாக வந்து செஞ்சுருக்காங்க. வெள்ளத்தில் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டு?
ஆமாம், பாதிக்கப்பட்டதுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ
பாதிக்கப்பட்டது வெள்ளத்தினால எல்லாம் இலவசமாக கொடுக்காங்க. நாங்கள் ஏழைப்பட்ட மக்கள் வாங்கிக்குவோம். ம்
பைய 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 படி பேச யார் கொடுக்குறாங்க இந்த மாதிரி சொல்லுங்கள். ரோட்டரி கிளப் சார்பாக கொடுக்குறாங்க.
ம் யார் கொடுத்துட்டாங்க.
ஆ ரோட்டரி ஆ சரி.
நன்றி. எங்களுக்கு பூரா குளத்துக்குள்ள தண்ணியெல்லாம் சீரழிஞ்சு கிடக்கும். முற்றளவு தண்ணியெல்லாம் கிடக்கும். இப்போ அரை இதுக்கு வந்து நிற்கி. எங்கள் வீட்டிலலாம் தண்ணி வந்தால் பேட்டி எடுங்க.
சரி.
ஆ இங்க வாங்க.
பொருள் வாங்கியிருக்கோம். நல்லா நல்ல மாதிரி ஆண்டவனே நீங்க கொடுத்து எல்லா மக்களுக்கும் நல்ல மாதிரியே கிடைக்குது.
யாரு கொடுக்குறாங்க?
கொடுக்குறது மயில்பாண்டி அண்ணே அவங்க கொடுத்தாங்க. நல்லா இருக்கணும் அவங்க.
ரோட்டரி மூலமா ரோட்டரி மூலமா
ரோட்டரி மூலமா கொடுத்தாங்க. நல்லா இருக்கும்.
ஏ தூக்கி வைமா.
கஷ்டப்பட்டாலும் போகிறோம்.
நிவாரண நிதி
நிதி
துன்பத்தில் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த ரோட்டரி கிளப்பில் வந்து இந்த நிவாரணப் பொருள் கொடுக்கறது வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து ரொம்ப நன்மை. அதனால் ரொம்ப நன்றி அவங்களுக்கு. மற்றும் தாளையத்தில் தொழிலதிபர் மயில் பாண்டியன் மற்றும் பரமசிவம் பிஜேபி மற்ற அவங்க எல்லோருடைய ஏற்பாடுலையும் இது கொடுக்குறதுனால மக்கள் வந்து ரொம்ப நன்மை அடைவாங்க. இன்னும் நீங்கள் இது நல்லபடியாக இன்னும் செஞ்சுட்டே வரணும். இந்த கிளப்பு நல்லா இதாக இருக்கணும். நன்றி.
நிவாரணத்துக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. பொள்ளாச்சி நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க, தாளத்துலேருந்து கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம். இது நேற்று வந்து அந்த கோயம்புத்தூர்லேருந்து ஜி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு ஐம்பது சங்கங்கள் இணைந்து கொண்டு வந்த நிவாரணப் பொருட்கள் இது. அதில் இன்றைக்கு இந்த தாளையூத்து பகுதியில் நம்ம மயில் டி பாலசுப்ரமணியம் அவருடைய ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி சென்ட்ரல் மூலமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி தனித்தனியாக டோக்கன் கொடுத்து இந்த கிட் வந்து டிஸ்ட்ரிபியூட் செய்யப்படுகிறது. முதலில் நமது கோயம்புத்தூர் நண்பர்களுக்கு, ரோட்டரி நண்பர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவ்வளவு பெரிய உதவி அது. கிட்டத்தட்ட மொத்தத்தில் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கான பொருட்கள் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இது எங்களுடைய duty to make sure it reaches proper hands. அந்த வகையில் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து ஒரு மயில் டி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து அதை அரேஞ்ச் பண்ணி உண்மையிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களாக கண்டறிந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். Of course there are some you know எல்லாருக்கும் கொடுக்கலங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். பட் நமக்கு உண்மையிலே பாதிப்பட்டவர்களை வந்து கண்டுபிடிச்சி தான் அதை கொடுத்துருக்குறோம். அதனால் இது அவர்களுக்கும் நமது ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி சென்ட்ரல் அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்
Rotarian Thangaraj, Rotary Club of Tirunelveli Central president. இன்றைக்கி மழையால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அவங்க வந்து நிவாரணப் பொருட்கள் பல லட்ச ரூபா மதிப்புள்ள நிவாரணப் பொருட்கள் நம்ம திருநெல்வேலி மக்களுக்கு, பாதிப்படைஞ்ச திருநெல்வேலி மக்களுக்கு கொடுத்து விட்டுருக்காங்க. அதே திருநெல்வேலியில் தாளையத்தில் உள்ள மழையால் பாதிக்கப்பட்ட, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, வீடு இழந்த, உண்மையாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கண்டறிஞ்சு அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து முறையாக இன்றைக்கி காலையில் நம்ம ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஒன்னோட கவர்னர் ரொட்டேரியன் முத்தையா பிள்ளை அவர்கள் தலைமையில் ரொட்டேரியன் மயில் அண்ணாச்சி, மேஜர் டோனர் மயில் அண்ணாச்சி அவர்கள் முன்னிலையில் பிரசிடென்ட் நான், செக்ரட்டரி செல்வ ரமேஷ் அவர்கள், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஆறுமுக பெருமாள் அவர்கள் எல்லாருடைய முன்னிலையையும் இன்றைக்கி நாங்கள் நிவாரணப் பொருட்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இது இன்னும் தொடரும். நன்றி.
நாகர்கோவில் பிளாசம்லேருந்து வந்திருக்கோம். ஸோ நிவாரணப் பொருட்கள் கொண்டு வந்து கருப்பந்துறைங்கிற ஒரு ஸ்லம் ஏரியாஸில் போய் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம், சாரீஸு, அப்புறம் dress materials, napkins, sanitary napkins, அந்த மாதிரி எல்லா பொருட்களும் நாங்கள் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஃபேமிலிஸ் இருப்பாங்க. எல்லாரும் பிரயோஜனப்பட்டாங்க. More than twenty five thousand spend பண்ணியிருக்கு. ம்.
வந்து நம்மளுடைய கோயம்புத்தூர் இதுல இருந்து வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் எல்லாமே கொண்டு வந்தாங்க. அது உரிய மக்களிடத்துல வந்து இன்னைக்கு வந்து சேர்க்கப்பட்டதை நம்ம வந்து நேரடி களத்துல இருந்து பார்த்தோம். இன்னும் வந்து பல ஊர்களுக்கு சென்று நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து மாவட்ட ஆளுநர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கான நிவாரண பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. அதை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.